புதிதாக இரண்டு ஏவுகணை பரிசோதனைகளை நிகழ்த்திய வடகொரியா. மனைவியின் உணவில் கழிவறை சுத்தம் செய்யும் திரவம் கலக்கப்பட்டுள்ளது, இம்ரான் கான் பரபரப்பு குற்றச்சாட்டு. ஈரானின் அணு உலைகளை இலக்கு வைக்கும் இஸ்ரேல், ஈரான் கடும் எச்சரிக்கை. ஒவ்வொரு பத்து நிமிடமும் காசாவில் குழந்தைகள் அடையும் பாதிப்பு, ஐநா பகீர் தகவல். உக்ரைன் அதிபரை படுகொலை செய்ய ரஷ்யா தீட்டிய திட்டம் அம்பலம். மக்களவை தேர்தல், தவெக தலைவர் விஜய் மீது பரபரப்பு புகார். ட்ரம்ப் தொடர்பான வழக்கு, தீக்குளித்த நபரால் பரபரப்பு. ஈரானிய அதிபரின் வருகை, சர்வதேச புலனாய்வு பிரிவினரின் கண்காணிப்பில் இலங்கை. இஸ்ரேல் ஈரான் மோதல் வெடிக்கும், போரில் ஒன்பது நாடுகள், பிரித்தானிய ஜோதிடரின் கணிப்பு. ஈரானிய அதிபரின் வருகை, சர்வதேச புலனாய்வு பிரிவினரின் கண்காணிப்பில் இலங்கை. ஈரான் அதிபரின் இலங்கை வருகையை இஸ்ரேலின் மொசாட் புலனாய்வு சேவையும் அமெரிக்க எஃப் பி ஐ உளவுத்துறையும் கண்காணித்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. உமாஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தின் திறப்பு விழாவில் பிரதம அதிதியாக கலந்து கொள்வதற்காக ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி எதிர்வரும் புதன்கிழமை இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளார். இந்த நிலையில் அவரின் இந்நாட்டுக்கான வருகை தொடர்பில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் நடைமுறையில் உள்ளதோடு ஈரானிய சிரேஷ்ட பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் குழுவொன்று அண்மையில் நாட்டுக்கு வந்து விசாரணைகளை மேற்கொண்டிருந்தது. அத்துடன் ஈரான் அதிபரின் இலங்கை விஜயம் தொடர்பில் இலங்கை அரசாங்கத்துக்கு அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதேவேளை கொழும்புக்கு அழைத்து வரப்படும் ஈரான் அதிபர் ஸ்ரீலங்கா அதிபர் ரணில் விக்ரமசிங்கவுடன் கலந்துரையாடலில் ஈடுபட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. புதிதாக இரண்டு ஏவுகணை பரிசோதனைகளை நிகழ்த்திய வடகொரியா. அமெரிக்காவின் தொடர் எச்சரிக்கைகளையும் மீறி தென்கொரியாவுக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில் வடகொரியா பல்வேறு ஏவுகணை பரிசோதனைகளை நிகழ்த்தி வருகிறது. இதனால் கொரிய தீபகற்பத்தில் பதற்றமான சூழல் நிலவி வருகின்றது. இந்த நிலையில் வடகொரிய இராணுவம் புதிதாக இரண்டு ஏவுகணை பரிசோதனைகளை நிகழ்த்தியிருக்கிறது. இதன்படி வடகொரியாவில் உள்ள மேற்கு கடல் பகுதியில் ஹவாசல் ஒன் ராத்திரி என்ற சக்தி வாய்ந்த ஏவுகணையையும் விமானத்தை தாக்கி அழிக்கும் பியோல்ஜி ஒன் டூ என்ற ஏவுகணையையும் நேற்றைய தினம் வடகொரியா பரிசோதனை செய்திருக்கிறது. வேகமாக வளர்ந்து வரும் அறிவியல் வளர்ச்சிக்கு ஏற்ப போர்க்கருவிகளில் தொழில்நுட்பங்களை புகுத்தும் நடைமுறையின் ஒரு பகுதியாக இந்த இரு சோதனைகளும் நிகழ்த்தப்பட்டிருப்பதாக வடகொரிய அரசின் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. ஒவ்வொரு பத்து நிமிடமும் காசாவில் குழந்தைகள் அடையும் பாதிப்பு, ஐநா பகீர் தகவல்.
காசாவில் பத்து நிமிடத்துக்கு ஒரு பலஸ்தீனிய குழந்தை பாதிக்கப்படுவதை ஐநா அமைப்புகள் கண்டிக்கின்றன. ஐநா குழந்தைகள் நிதியம் மற்றும் ஐநா மனிதாபிமான விவகாரங்களின் ஒருங்கிணைப்புக்கான அலுவலகம் ஆகியவை காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் குழந்தைகள் பாதிக்கப்படுவது குறித்து கவலை தெரிவித்துள்ளன. யுனிசெஃப் அமைப்பின் கூற்றுப்படி ஒவ்வொரு பத்து நிமிடங்களுக்கும் ஒரு பலஸ்தீனிய குழந்தை கொல்லப்படுகிறது அல்லது காயமடைகிறார்கள் என தெரிவிக்கின்றது. இந்த எண்ணிக்கை காசா சுகாதார அமைச்சகத்தின் தரவுகளை அடிப்படையாக கொண்டு தெரிவிக்கப்படுகின்றது. ஓ சி எச் ஏ வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி ஏப்ரல் முதலாம் தேதி முதல் வெள்ளி வரை வடக்கு காசா மற்றும் தெற்கு காசாவின் சில பகுதிகளுக்கு மனிதாபிமான உதவி பணிகளில் பதினைந்து சதவீதம் இஸ்ரேலிய அதிகாரிகளால் மறுக்கப்பட்டுள்ளன அல்லது தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. ஐநா வலியுறுத்தல் இந்த புள்ளி விவரங்கள் காசாவில் ஏற்பட்டு வரும் மோசமான மனிதாபிமான நெருக்கடியை வெளிப்படுத்துகின்றன. குழந்தைகள் மற்றும் குடிமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக சர்வதேச சமூகம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஐநா அமைப்புகள் வலியுறுத்தியுள்ளன. ஈரானின் அணு உலைகளை இலக்கு வைக்கும் இஸ்ரேல், ஈரான் கடும் எச்சரிக்கை. இராணுவ மோதல்களின் போது அணுசக்தி நிலையங்கள் ஒருபோதும் இலக்காக கருதப்படக்கூடாது என ஐநா அமைப்பு தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலின் தாக்குதல் காரணமாக ஈரானின் அணு உலைகள் எவற்றுக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என சர்வதேச அணுசக்தி முகவர் அமைப்பு தெரிவித்துள்ளது. நிலைமையை உன்னிப்பாக அவதானித்து வருவதாக தெரிவித்துள்ள அந்த அமைப்பு அனைத்து தரப்பினரும் கடும் நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்க வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு இடையில்தான் தங்களின் அணு ஆயுத கொள்கையை மறுபரிசீலனை செய்யப்போவதாக ஈரான் தெரிவித்துள்ளது. அணு ஆயுதம் இல்லை என்ற கொள்கையை அந்த நாடு மறுபரிசீலனை செய்யும் என்று அறிவித்துள்ளது. இந்த நிலையில் நேற்று மத்திய ஈரானில் உள்ள இஸ்பகான் மாகாணத்தில் ஏவுகணை தாக்குதல் பதிவாகியுள்ளன. ஈரானுக்குள் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை அமெரிக்க வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். ஈரானிய அரசுடன் தொடர்புடைய ஊடகங்கள் இஸ்பகானில் வெடித்ததை உறுதிப்படுத்துகின்றன. ஈரானிய வான்வெளியின் முக்கிய பகுதிகள் மூடப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் ஆலோசனையை மீறி ஈரான் மீது இஸ்ரேல் பதிலடி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ஈரான் மீது இஸ்ரேல் பதிலடி தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில் ஈரான் நினைத்தால் அணு ஆயுதங்களை வேகமாக தயாரிக்க முடியும் என உலக அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். ட்ரம்ப் தொடர்பான வழக்கு, தீக்குளித்த நபரால் பரபரப்பு. அமெரிக்காவில் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தொடர்பான வழக்கு இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது நீதிமன்றத்துக்கு வெளியே நபரொருவர் தீக்குளித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆபாச படநடிகை ஸ்டோர்மி டானியல் தனக்கு எதிராக தகவல்களை தெரிவிக்காமல் இருப்பதற்காக டொனால்ட் ட்ரம்ப் அவருக்கு பணம் வாங்கினாரா என்பது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் இடம்பெற்று வந்தது. இதன்போது மான்ஹட்டன் நீதிமன்றத்துக்கு வெளியே நபரொருவர் தீக்குளிக்க முயன்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சதி முயற்சி குறித்த துண்டு பிரசுரங்களை எரிந்த பின்னர் அவர் தன் மீது திரவம் ஒன்றை ஊற்றினார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்கான காரணம் தெரியவில்லை என தெரிவித்துள்ள காவல்துறையினர் நீதிமன்றின் பாதுகாப்பு மீறப்பட்டது எனவும் குறிப்பிட்டுள்ளனர். சில வாரங்களுக்கு முன்னர் புளோரிடாவில் உள்ள தனது வீட்டிலிருந்து நியூயார்க்குக்கு வந்த மாக்ஸ்வெல் அசரலோ என்ற முப்பத்தி ஏழு வயது நபரை தீக்குளிக்க முயன்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அவர் மீது இதுவரையில் குற்றவியல் குற்றச்சாட்டுகள் எதுவும் இல்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். ட்ரம்ப் தொடர்பான வழக்கு காரணமாக அப்பகுதியில் பெருமளவு போலீசார் காணப்பட்டதாகவும் இந்த நபர் தீக்குளித்ததும் அவர்கள் உடனடியாக அங்கு விரைந்ததாகவும் தீக்குளித்த நபர் கடும் எரிகாயங்களுடன் ஸ்ட்ரெச்சரில் கொண்டு செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அவரது நிலைமை ஆபத்தானதாக காணப்படுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. உக்ரைன் அதிபரை படுகொலை செய்ய ரஷ்யா திட்டிய திட்டம் அம்பலம். போலந்தில் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கியை படுகொலை செய்ய ரஷ்ய உளவுத்துறை அதிகாரிகளுடன் இணைந்து சதித்திட்டம் தீட்டியதற்காக போலந்து நாட்டவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த விடயமானது நேற்றைய தினம் போலந்து சட்ட நடைமுறையாக்கத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் போலந்தில் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கியை படுகொலை செய்வதற்கு ரஷ்ய உளவுத்துறையின் சதித்திட்டத்தில் பங்கேற்ற பவெல் கே என்பவரை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் அவர் போலந்து நாட்டவர் என்றும் செலன்ஸ்கி வந்து செல்லும் ஜவோவ் ஜசியோன்கா விமான நிலையத்தின் பாதுகாப்பு ரகசியங்களை ரஷ்ய உளவு அமைப்பினரிடம் தெரிவிப்பதற்கு புதன்கிழமை ஆயத்தமாகிக் கொண்டிருந்த போது அவர் கைது செய்யப்பட்டதாகவும் குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் உக்ரைன் உளவு அமைப்பினருடன் ஒருங்கிணைந்து இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மனைவியின் உணவில் கழிவறை சுத்தம் செய்யும் திரவம் கலக்கப்பட்டுள்ளது. இம்ரான்கான் பரபரப்பு குற்றச்சாட்டு. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் பல்வேறு ஊழல் வழக்குகளில் கைது செய்யப்பட்டு அடியாலா சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இதனிடையே இஸ்லாமிய நடைமுறைக்கு எதிரான திருமணம் செய்தது தொடர்பான வழக்கில் இம்ரான்கான் மற்றும் அவரது மனைவி புஸ்ரா பீவிக்கு தலா ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து பாகிஸ்தான் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இதையடுத்து புஸ்ரா பீவி இஸ்லாமாபாத்தில் உள்ள பானி காலா இல்லத்தில் சிறை வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தனது மனைவி புஸ்ரா பீவிக்கு உணவில் கழிவறை சுத்தம் செய்யும் திரவம் கலந்து கொடுக்கப்பட்டுள்ளதாக இம்ரான்கான் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தனது மனைவிக்கு கொடுக்கப்படும் விஷம் கலந்த உணவால் அவர் தீவிர வயிற்று வலியால் அவதிப்பட்டு வருவதாகவும் இதனால் அவரது உடல்நிலை நலிவடைந்து வருவதாகவும் இம்ரான்கான் குற்றம் சாட்டியுள்ளார். ஊழல் வழக்கு தொடர்பான விசாரணைக்கு ஆஜரான போது இந்த குற்றச்சாட்டுகளை இம்ரான்கான் தெரிவித்திருக்கிறார். மேலும் இஸ்லாமாபாத்தில் உள்ள சர்வதேச மருத்துவமனையில் தனது மனைவியின் உடல்நிலையை பரிசோதித்து சிகிச்சை அளிக்க வேண்டும் எனவும் இம்ரான்கான் கோரிக்கை விடுத்துள்ளார். இதையடுத்து அடுத்த இரண்டு நாட்களில் இம்ரான்கான் மற்றும் அவரது மனைவிக்கு தனியார் ஆஸ்பத்திரியில் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஈராக் நாட்டிலுள்ள பாபில் மாகாணத்தின் வடக்கு பகுதியில் கல்சு முகாம் என்ற பெயரில் மிகப்பெரிய இராணுவ படைத்தளம் அமைந்திருக்கிறது. இது ஈராக் இராணுவம், காவல்துறை மற்றும் ஹசத் சாவி படைகளின் படைத்தளமாக விளங்கி வருகிறது. இந்த நிலையில் இன்று அதிகாலை இந்த படைத்தளத்தின் மீது ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது.
இந்த தாக்குதலில் ஹசத் சாபி படையைச் சேர்ந்த ஆறு பேர் படுகாயமடைந்த நிலையில் அவர்களில் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். மேலும் இரண்டு இராணுவ வீரர்கள் படுகாயமடைந்துள்ளதாகவும் இந்த தாக்குதலால் அங்கு தீ விபத்தும் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து மீட்பு பணிகளும் மீட்பு படைகளும் தீயணைப்பு வாகனங்களும் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதலில் காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த தாக்குதல் தொடர்பாக ஈராக் அரசு இதுவரை அதிகாரப்பூர்வ அறிக்கை எதுவும் வெளியிடவில்லை. அதே சமயம் ஹசத் சாபி படைகள் சார்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இராணுவ படைத்தளம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் இதற்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஈரான் மோதல் வெடிக்கும், போரில் ஒன்பது நாடுகள், பிரித்தானிய ஜோதிடரின் கணிப்பு. ஈரானுக்கு இஸ்ரேலின் பதிலடி உறுதி என கணித்திருந்த பிரித்தானிய ஜோதிடர் தற்போது இந்த மோதலில் ஒன்பது நாடுகள் இணையும் என தமது கணிப்பை வெளியிட்டிருக்கிறார். புதிய நாஸ்ட்ராடாமஸ் என அழைக்கப்படும் பிரித்தானிய ஜோதிடரான கிரிச் ஹைமில்டன் பார்க்கர் தனது புதிய காணொலி ஒன்றில் இஸ்ரேல் மற்றும் ஈரான் தொடர்பில் பதிவு செய்துள்ளார். ஈரான் மீது திடீரென இஸ்ரேல் தாக்குதல் முன்னெடுத்துள்ள நிலையில் மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரித்துள்ளதாகவே கூறப்படுகிறது. அது மட்டுமன்றி ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஈரான் தங்களது வான் பாதுகாப்பு நடவடிக்கைகளை செயல்பாட்டுக்கு கொண்டு வரும் கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேல் தொடுத்த ஏவுகணை இஸ்பகான் நகரத்தை தாக்கியதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஆனால் ஈரான் மீது கண்டிப்பாக இஸ்ரேல் தாக்குதல் முன்னெடுக்கும் என்பதை ஏப்ரல் பதினேழாம் தேதி தமது காணொலியில் கிரிக் ஹமில்டன் பார்க்கர் பதிவு செய்திருந்தார். வான்வழி தாக்குதல் உறுதி என குறிப்பிட்டிருந்த அவர் ஈரான் மீது தாக்குதலுக்கு இஸ்ரேல் தயாராவதாக தெரிவித்திருந்தார். அதேபோன்று இஸ்ரேல் தாக்குதல் முன்னெடுத்துள்ளது. மேலும் இந்த விவகாரம் அடுத்த கட்டத்துக்கு நகரும் என்றும் இதுவரை தொடர்பில்லாத நான்கு நாடுகள் இந்த மோதலில் களமிறங்கும் என அவர் கணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முதல் நாடாக ரஷ்யா களமிறங்கும் என்றும் ஏற்கனவே ரஷ்யா இந்த விவகாரத்தில் தலையிட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாவதாக வடகொரியாவும் இஸ்ரேல் ஈரான் மோதலில் ஒரு தரப்பிற்காக ஆதரவளிக்க உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதனால் அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் நாடுகளும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கும் என்றும் ஏற்கனவே அமெரிக்காவும் பிரித்தானியாவும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த மோதலில் சீனா மற்றும் ஜெர்மனியும் களமிறங்கும் என்றும் சவுதி அரேபியா மிகப்பெரிய பங்காற்ற உள்ளது என்றும் கிரிக் ஹமில்டன் பார்க்கர் கணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சவுதி போன்று துருக்கியும் எகிப்தும் ஜோர்தானும் களமிறங்க வாய்ப்புள்ளது என்றும் ஆனால் இந்த நான்கு நாடுகளும் போரில் ஈடுபடாமல் அமைதி திரும்ப நடவடிக்கை எடுக்கும் என்றே கிரிக் ஹமில்டன் பார்க்கர் கணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.